என் பேர் ஷஃபி, நான் வேலூர்ல இருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். எப்படி நீங்க இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணீங்களோ இதே மாதிரி ப்ரோக்ராம் வந்து நான் ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து பார்த்தேன். அப்போ வந்து என்னோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மெயின் வந்து எனக்கு சிவியரான பேக் பெயின் அதிகமா இருக்கும், மூச்சு ரொம்ப வாங்கும், டூ வீலர் ஓட்ட முடியாது, ஈவன் என்னுடைய குழந்தையை தூக்கி என்னால வந்து நடக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஹெல்த் கண்டிஷன்ல தான் நான் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தேன். என்னோட ஈட்டிங் ஹேபிட்ஸும் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். ஒரு நாளைக்கு 10 டீ சாப்பிடுவேன். அது இல்லாம 3 வேளையும் ரைஸ் தான் வந்து எடுப்பேன். என்னோட ஹெல்த் கான்சியஸே இல்லாத பொசிஷன்ல தான் நான் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தேன். லக்கிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு கிடைச்சது. என்னோட கோச் வந்து என்னோட ஈட்டிங் ஹேபிட்ஸும் லைஃப் ஸ்டைலும் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா இந்த எஜுகேஷன். ஏன்னா வந்து எஜுகேஷன் இல்லை அப்படின்னா இன்னைக்கு நான் இது வரைக்கும் ஹெல்த்தியா இருப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த எஜுகேஷன்ஸ்ல SABAPATHY முத்து சாரும் ரவிசுந்தரம் சாரும் என்ன சொல்றாங்களோ அதை எடுத்து என்னோட லைஃப்லயும் என்னோட ஃபேமிலியும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சேன். அதோட விளைவு நான் ஃபர்ஸ்ட் டேவே ரொம்ப ஆக்டிவா இருந்தேன். நான் மட்டும் கிடையாது, என்னோட ஹோல் ஃபேமிலியே வந்து அன்ஹெல்த்தியா தான் இருக்கும். ஈவன் வந்து என்னோட குழந்தைங்க வந்து அடிக்கடி ஹாஸ்பிட்டல் விசிட் இருக்கும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, எப்பவுமே வந்து ஃபேமிலிக்குள்ள வந்து ஒரு ஹாப்பினஸே இருக்காது. எப்பவுமே எனக்கு வந்து இரிட்டேட்டிங்கா இருக்கிறதுனால குழந்தைங்களை அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல தான் நான் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இருந்தேன். இங்க வந்து என்னோட ஹெல்த் வந்து சேஞ்ச் ஆச்சு, என்னோட மைண்ட் சேஞ்ச் ஆச்சு. உண்மையிலேயே சொல்ல போனா என்ன, இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.